வடமாடு புகழ் அட்டப்பட்டி கோபி சார்பாக பூலாம்பட்டி அலெக்ஸ். Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு வடமாடு புகழ் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அட்டப்பட்டி கோபி அம்பலம் சார்பாக மேலவளவு கருப்பர் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டு காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வடமஞ்சி விரட்டிலே அன்று முதல் இன்று வரை கடந்த 28 ஆண்டு காலமாக தனக்கென்று தனி முத்திரை வைத்த வடமாடு புகழ் மதுரை மாவட்ட காலையில் எதிர்கொள்வதற்காக புதுகை கோட்டானந்தர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளவதற்காக புதுகை கோட்டானந்தர் வெள்ளநாதன் பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா எந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்கள்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசரா வாடும் மரவனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிரப்பி சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புள்ளி கிளப்பி நீயோ திமிரன் ஆடுகின்ற காலையா,
என் திமிலுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வானத்து வானவில்லை வட்டமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாடா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை எட்டி படுத்தீரா
காளையும் சிறந்த காளை,
சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளநாதன்பட்டி பிரபாகர் நினைவாக செந்தி அம்பலம் அவரது காலை, அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுகை கோட்டான் என்று ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அதற்கடுத்த ஐந்தாவது சுற்றிலே மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கும்பப்பட்டி அம்பலகாரம்பட்டி ஆனந்தபரது வேளா காலை திருவாலூர் செல்வ விநாயகர் வடமாடுகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. ரெண்டு சுற்று அறிவிச்சாச்சு, அடுத்தடுத்து ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ள வந்துருங்க.
புதுகை கோட்டா நண்பர்கள் உள்ள வந்துருங்க. புதுகை கோட்டா நண்பர்கள் உள்ள வந்துருங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி அவர்களின் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பங்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் நட்டுக்காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை இந்த உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
குப்பையில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து ஏது, வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சே சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஒளிந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மாறுபடி செல்லும் மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
வஞ்சி விரட்ட நெஞ்சுக்குள் மனம் அழுக்குது.
இந்த மேலூர் நகரிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செல்கிறவா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்ற ஒருத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயோ வந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எறியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
வட்ட மாட்டு களத்தை திட்டமிட்டு அகரான வாழும் மனவனே,
வீசும் காற்றில் உன்னே அசையா,
சென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு நிறம் அந்த கயிறால் சூட்டிய வட்ட கயிறு முன்னே பின்தொடர,
ஏணியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் கோலத்தால் குளிர் கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரம் ஆடுகின்ற காளையோ இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி எறியுங்கள், வெல்வது யார்?
தட்டுங்க. வெல்ல போவது யார்?
இந்த மேடைக்கு இடது புறம் அந்த பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். அங்க நிக்கிற ஆண்கள் ஒரு ஓரமா வந்துருங்க. பெண்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆண்கள் ஓரமா வந்துருங்க. இல்ல காவல்துறை வர்றாங்க, நீங்களா வந்துருங்க.
இந்த பக்கம் வந்துருவேன்,
அந்த மேடைக்கு இடது புறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். எங்க ஓரமா வந்துருங்க.
வலதுபுறம் வந்துருவேன். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, காது விரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, ததுவோரஞ்ச மதுர வைக்க,
என்னை நெருங்கும் நடப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்தும் ஓரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
அட்டப்பட்டி கோபி அம்பலம் அவர்களின் சார்பாக மேலவளவு கருப்பன் குழுவின் அணி ஒருங்கிணைப்பாளர் அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டுக்காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் புறா கண்ணன் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எறியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தமும் சிறப்பு பரிசை எட்டி காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
அட்டப்பட்டி கோபி அம்பலம் அவர்களின் சார்பாக மேலவரது கருப்பன்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டு காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தில் உணர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்களே.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
ஆடியவர் சீட்டியர்கள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலை சிறந்த காலை. சீனியர் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருக்கப்போ நம்பர் 3 மாட்டு மேல தொங்கக்கூடாது, எந்த மாட்டுல தொங்கக்கூடாது.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் புறா கண்ண நினைவுகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக எப்ப பிரைஸ் வாங்கிட்டு போயிருக்க. மேலூர் நகர் புறா கண்ண நினைவுகள் பிரைஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க.
விரைந்து வாங்க. வெள்ளநாதம்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலவாணர் அவர்கள் காலை.
பொதுவை தோட்டானது விரைந்தாடுவதற்கு.